இப்படி எதுவுமே தூக்க முடியாம செங்கலை தூக்கிக்கிட்டு பைத்தியக்காரத்தனமா வந்து பேசுறாரு. ஒண்ணு செங்கலை தூக்குறாரு, இல்லைன்னா ஒரு பழைய போட்டோவை காமிச்சு ஆபாசமா பேசுறாரு. அதிமுக காரங்க கால்ல விழுறாங்க, முட்டி போடுறாங்கன்னு தப்பு தப்பா பேசுறாரு. ஆபாசமா உதயநிதி பேச ஆரம்பிச்ச உடனே சோசியல் மீடியால பேஸ்புக்ல ட்ரெண்டிங்கா இருந்தது சேகர் பாபு துர்கா ஸ்டாலின் கால்ல விழுற வீடியோ தான். அந்த வீடியோவை பார்த்து கொச்சப்படுத்தி பேச எங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா நாங்க அதிமுக காரங்க, எங்களுக்கு அம்மாக்கும் பொண்டாட்டிக்கும் வித்தியாசம் தெரியும். நாங்க அப்படியெல்லாம் பேச மாட்டோம். பழைய போட்டோ தூக்கிட்டு வர்ற உதயநிதியை நான் கேட்கிறேன், இந்த போட்டோ எல்லாம் நாங்க பார்த்திருக்கோம் தம்பி, நாங்க பார்க்காத போட்டோ ஒண்ணு இருக்கு. உங்க சின்ன பாட்டி ராசாத்தி அம்மாள் இருக்காங்கல்ல, உங்க தாத்தா கருணாநிதியோட பொண்டாட்டி தானே அவங்க. அவங்க கல்யாண போட்டோ நாங்க பார்த்ததில்ல, அவங்க ரிசப்ஷன் போட்டோ நாங்க பார்த்ததில்ல. அந்த போட்டோ எல்லாம் கொண்டு வந்து மக்களுக்கு காமிச்சா புதுசா இருக்கும், நாங்களும் பார்த்து ரசிப்போம். பேசணுன்றதுக்காக எல்லாம் பேசக்கூடாது. பொய்யான விஷயங்கள் திமுக பேசினா நாங்க திமுக பத்தின அத்தனை உண்மைகளையும் பேசுவோம். உதயநிதியாவது ஒரு போட்டோ தூக்கிட்டு வராரு, நாங்க தூக்கிட்டு வந்த ஆல்பம் தான் தூக்கிட்டு வருவோம். நாங்க என்ன திமுக மாதிரி மானம் கெட்டவங்கன்னு நினைச்சீங்களா அதிமுகவை? எங்களை பெற்றெடுக்காத அம்மா பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசினாங்கன்னா உடனே மோடியோ ஈடியோ யாரா இருந்தாலும் கவலை இல்லைன்னு பிஜேபி கூட்டணியை உடைச்சவங்க நாங்க. உங்க பாட்டி தயாளம்மால சிபிஐ வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கும் போது காங்கிரஸ்க்கு 63 சீட்டு கொடுத்து அசிங்கப்பட்டவங்க நீங்க. எங்களுக்கு வரலாறு தெரியாதுன்னு நினைக்கிறாங்க. உதயநிதிக்கு வேணும்னா அவங்க தாத்தாவோட வரலாறு நான் சொல்றேன். இலங்கை தமிழர்கள் சாவும் போதும் சரி, இல்லை இலங்கையில தமிழக மீனவர்கள் சாவும் போதும் சரி, நடக்காத காலு திறக்காத வாய் உங்க தாத்தாக்கு. உங்க அத்தை தீஹார் ஜெயில இருக்கும் போது வீல் சேர்லயே ஓடி போனாரு டெல்லிக்கு. சோனியா காந்தி முன்னாடி முட்டி போட்டு பாவ மன்னிப்பு கேட்ட கதை எல்லாம் இந்த உலகத்துல எல்லாருக்குமே தெரியும். பேசணும்னு நினைச்சா எல்லாரும் பேசலாம். வார்த்தைங்க கெட்ட வார்த்தைங்க குப்பைங்க மாதிரி கீழே கிடக்கும், அது எல்லாருக்கும் கிடைக்கும். நாய் தான் வாய் இருக்குன்னு கண்ட இடத்துல எல்லாம் போய் வாய் வைக்கும். நம்ம எல்லாம் மனுஷங்க தம்பி, வார்த்தையில தரம் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு வாய் விட்டுட்டோம்னா நாளைக்கு வருத்தப்படுவோம். இவங்கெல்லாம் அரசியலை பேசுங்க, மக்கள் தேவைகள் பத்தி பேசுங்க, மக்கள் உரிமைகளை பத்தி பேசுங்கன்னு சொன்னா மக்களை திசை திருப்புறதுக்காகவே பேசுறாங்க. மக்கள் தேவைகளை பத்தி பேச வேண்டியது தானே. திமுக ஆட்சி பண்ண தெரியல, ஆட்சி பண்ண அவங்களுக்கு வராது. ஏப்பா நீங்க நல்லாட்சி கொடுக்கலன்னு கேட்டா மத்திய அரசாங்கத்து மேல பழிய தூக்கி போடுவாங்க.